எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. கோல்டுபர்கை பார்த்து மைக்கேல் கோல் கேட்குறாரு, Goldberg, நீங்கள் ஒரு லெகன்சி ரெஸ்லர், எத்தனையோ ஒரு பேப்பரையும் இருக்குது, பெரிய பெரிய ஈவெண்ட் இருக்குது, சம்மர் ஸ்லாம் மாதிரியான பெரிய ஈவெண்ட், ஏன் நீங்கள் வந்து இந்த சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் வந்து Goldberg வெர்சஸ் குந்தர் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணீங்க? இது சான்ஸ் தான். அதுக்கு Goldberg சொல்கிறாரு, என்னுடைய கெரியரில் வந்து நான் எவ்வளவோ பெரிய மேட்சஸ் பார்த்துருக்குறேன், எவ்வளோ பெரிய ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்குறேன், சாம்பியன்ஷிப்பையும் பார்த்துருக்குறேன். ஆனால் நான் இந்த தடவை குந்தரை எதிர்கொள்கிறது என் தன்மானத்துக்காக. ஏன்னா அவன் போன வருஷம் அட்லாண்டா சிட்டியில் பேட் பிளட் எப்படி நடக்கும்போது அந்த அட்லாண்டாவில் என் குடும்பம் இருந்தது, என் பசங்க இருந்தாங்க. அவன் யார் முன்னாடி கேவலப்படுத்தினான்? என் சொந்தக்காரங்க முன்னாடி, என் சொந்த நாட்டு முன்னாடி, என் சொந்த ஊர் முன்னாடி, என் சொந்த மக்கள் முன்னாடி, என் சொந்தக்காரங்க, என் ஃபேமிலி முன்னாடி. ஸோ அவங்க முன்னாடி என்னை அசிங்கப்படுத்தினான்னா அதே இடத்துல தான் அவனை நான் பழி வாங்கணும். அதே நாள் தான் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் அதே அட்லாண்டா சிட்டியில் நடக்குது. ஸோ நான் ஃபைனல் ரன்னா அவங்க கூட ஒரு மேட்ச் விளாட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இந்த வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் ஒரு வேளை வெற்றி பெற்றால் ஒரு நல்ல மூமெண்ட்டும் இருக்கும். என் ஃபேமிலிக்கு அந்த ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் கிஃப்டாக கூட கொடுப்பேன். அண்ட் கண்டிப்பாக வந்து இந்த தடவை குறி மிஸ் ஆகாது. நான் வந்து எப்படி நைன்டீன் சிக்ஸில் இருந்தேனோ அதே ரூபத்தில் தான் இப்போவும் இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக கோல்டுபர்க்காகிய நான் கோல்டுபர்க்காகிய என்ன மீட்டெழுதுக்கான இந்த மேட்சாக வச்சுக்குவேன். நான் நீங்கள் எப்படி நைன்டி சிக்ஸில் பார்த்தீங்களோ அதே மாதிரி ஒரு மூமெண்ட்டமை நான் சாட்டர்டே மூமெண்ட்டில் பண்ணுவேன். ஃபேமிலி முன்னாடி அவன் என்னை கெட்ட வார்த்தை போட்டு கேவலப்படுத்தி என்னை அசிங்கப்படுத்தினான்ல, அதுக்கான ரிவெஞ்சிங்கும் நான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி Goldberg பேசியிருக்காரு. இதுக்கு ரிவெஞ்ச் கொடுக்கணும்ல, அதனால் குந்தர் பார்த்தீங்கன்னா ரிங்குக்கு வந்துட்டார். ஏ Goldberg, நீ பேசுனது எல்லாத்தையுமே நான் வந்து ரிங்கிலிருந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன் நினைக்காத. போன வாரம் வந்து நான் நியூ சாம்பியன் ஆகிட்டேன்டா, அதை செலப்ரேட் பண்ணதுக்காக இந்த அரங்கத்துக்கு வந்து மக்கள் மத்தியில் பேசலான்னு பார்க்கும்போது நீ அந்த செலப்ரேட்டை நாசப்படுத்திட்ட. இந்த செலப்ரேட் உன்னோடதா என்னோடதா? இது என்னோட செலப்ரேட் தானே, நீ எதுக்கு குறுக்கால வந்த? உனக்கு என்ன வேலை? நீ குறுக்கால வந்தது மட்டும் இல்லாமல் என் செலப்ரேட் பார்ட்டி மொத்தத்தையும் நீ நாசக்காடாக்கிட்ட. கண்டிப்பாக இதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன், மன்னிக்கவும் மாட்டேன். நீ வந்து இப்போ என்ன சேலஞ்ச் பண்ணியிருக்கல்ல, அதெல்லாம் ஒரு மூலையில் இருக்கட்டு. எப்படியும் எதுவும் மாற போகிறது கிடையாது கோல்டு, என்கிட்ட தான் சாம்பியன்ஷிப் ரீட்டைன் ஆக போகுது. பட் இருந்தாலும் நான் ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறேன். இது ஒன்றும் நைன்டீன் நைன்டி ஃபோர் கிடையாது.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, நீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் இருக்கிறோம், ஸோ குந்தரை வீழ்த்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா தப்பு. அந்த ஜெனரேஷனில் நீ ஸ்ட்ராங்காக இருந்த, அந்த டைமில் நீ ரொம்பவே ஸ்ட்ராங்கு தான், என்னை விட ஸ்ட்ராங்கு தான். ஆனால் இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த இடத்துல நீ யார் ஸ்ட்ராங்குன்னு கேட்டேன்னா எல்லாருமே ரிங் ஜெனரல் குந்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ அந்த குந்தரை எதிர்த்து தான் மோதுற அப்படிங்கிறத புரிஞ்சுக்க. கடைசியில் கிழவா நான் உன்னை அடித்து வீட்டுக்கு அனுப்ப போகிறேன், நீ தப்பான முடிவு எடுத்துட்ட அப்படிங்கிறது அதுக்கப்புறம் தான் உனக்கு தெரிய போகுது அப்படிங்கிற மாதிரி குந்தரும் பார்த்தீங்கன்னா அவர் ஸ்டைலில் வார்னிங் கொடுத்துருக்காரு.